ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுக்கும் வாலிபவர்களுக்கும் எப்படியெல்லாம் அவர்கள் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள் என்று பாருங்கள். எப்படியெல்லாம் அவர்களை அரவணைத்தார்கள். நான் உங்களுக்கானவன் என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். பாருங்க, ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு ஃபித்யானுன். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். நஹ்னு ஃபித்யானுன் ஹஸாவிரத்துன், வாலிப பருவத்தை அடைவதற்கு முன்பான அந்த நிலையில் உள்ள இளைஞர்களாக நாங்கள் இருந்தோம். ஃபத்தஅல்லம்னல் ஈமான ஃபத்தஅல்லம்னல் ஈமான, எங்களுக்கு அவர்கள் ஈமானை கற்றுத் தந்தார்கள். கப்ல அன் நத்தஅல்லமல் குர்ஆன, குர்ஆனை கற்றுத் தருவதற்கு முன்பாக ஈமானை கற்றுத் தந்தார்கள். எப்படி? குர்ஆனை கற்றுத் தருவதற்கு முன்பாக ஈமானை கற்றுத் தந்தார்கள். சும்ம தஅல்லம்னல் குர்ஆன, பிறகு எங்களுக்கு குர்ஆனை கற்றுத் தந்தார்கள். அப்ப முதல்ல என்ன கற்றுக் கொடுத்தாங்க? ஈமான். ஈமான். ஏன்னா இந்த ஈமான் இல்லாமல், இஸ்லாத்தின் அடிப்படை அம்சங்களை புரியாமல் என்ன அமல் செய்தாலும் எந்த விதமான பலனும் இல்லை. அப்ப அவங்க சொல்றாங்க, ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு முதலில் ஈமானை கற்றுத் தந்தார்கள், பிறகு அவர்கள் என்ன செஞ்சாங்க? குர்ஆனை கற்றுத் தந்தார்கள். ஃபஸ்தத்னா பிஹி ஈமானா, அந்த குர்ஆன் எங்களுக்கு ஈமானை அதிகப்படுத்தியது. அப்ப இதுதான் ஸ்டெப். முதல் ஸ்டெப் ஈமான். ஈமானின் அடிப்படை ருக்குன்கள் என்ன, தூண்கள் என்ன, இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகள் என்ன, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகள் என்ன, இது நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளம் தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் அவர்களை பயிற்றுவித்தார்கள்.